பொதுவாக பாரம்பரிய அரிசிகளை பொறுத்த வரைக்கும் அந்த அரிசிக்கும் அரிசிக்கான பேர் காரணமுமே பார்த்திங்கன்னா ரொம்ப சுவாரஸ்யமாகவே இருக்கும். பட் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அரிசியே சுவாரஸ்யமானது. ஏன்னா அரிசினாலே அது வயக்காட்டில் விளையக்கூடியதாக தான் இருக்கும். ஆனால் இந்த ஒரு அரிசி மட்டும் மரத்திலிருந்து விளையக்கூடியது. Welcome to Thendral home care products தெரிஞ்சுக்கலாம் வாங்க பகுதியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மூங்கில் அரிசி. என்னதான் மூங்கில் புல் வகையை சேர்ந்ததாக இருந்தாலும் அது மக்களோட பார்வையில் மரமாக தான் பார்க்கப்படுது. அப்படிப்பட்ட அந்த மரம் தன்னோட வாழ்நாள் முடிகிறதுக்குள்ளேயும் தன்னோட இனத்தை விருத்தி பண்ணுறதுக்காக நல்லா வளர்ந்ததுக்கப்புறம், அதாவது நாற்பத்தஞ்சிலேருந்து அறுபது ஆண்டுகளுக்குள்ள தன்னோட கடைசி காலங்களில் ஒரு முறை நல்லா பூத்து குலுங்கும். அந்த காட்சியை பார்க்குறதுக்கே கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். அப்படி பூ பூத்த சில வாரங்கள்லையே அதிலிருந்து விதைகள் கொட்ட துவங்கும். இப்படி மூங்கில் மரத்துலேருந்து கொட்டுற இந்த விதைகள் தான் மூங்கில் அரிசி. இதுக்கு முளரின்னு இன்னொரு பேரும் இருக்குது. ஆக்சிஜனை அதிக அளவு வெளியிடக்கூடிய மரங்களில் இந்த மூங்கில் மரமும் ஒன்று. Calcium, iron, phosphorus, copper, zinc, thiamine, riboflavin, carbohydrates, protein, fibre மற்றும் அமினோ ஆசிட்ஸ்களும் இதில் நிறைஞ்சு காணப்படுது. இந்த அரிசியோட பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டே கை கால் மூட்டு வலி, முழங்கால் வலி, இடுப்பு முதலான மூட்டு மற்றும் எலும்பு சார்ந்த வலிகளையும் உச்சியிலிருந்து உள்ளங்கால் வர ஏற்படக்கூடிய அத்தனை விதமான வாத வலிகளையும் சரி செய்யக்கூடியது இந்த மூங்கில் அரிசி. மூங்கில் அரிசி கஞ்சை அடிக்கடி சாப்பிட்டு வர்றப்ப மூட்டில் நீர் கோர்த்துக்கிற பிரச்சனையிலிருந்து வெளிவரலாம். போனோட டென்சிட்டியை இம்ப்ரூவ் பண்ணி மூட்டுவாதம் மற்றும் முடக்குவாதத்தை சரி செய்யும். அதாவது மூட்டுக்கு உகந்த அரிசி இந்த மூங்கில் அரிசி. இது பார்க்குறதுக்கும் கோதுமை மாதிரி தான் இருக்கும். சேம் டைம் சுவையுமே பார்த்திங்கன்னா அந்த கோதுமையை ஒத்தே தான் இருக்கும். நரம்பு மண்டலத்தை ஸ்ட்ராங் பண்ணுது, மனநிலையை ஒழுங்குபடுத்துது. வளரும் குழந்தைங்கள்ல இருந்து வயசானவங்க வர சாப்பிடக்கூடிய அரிசியாக இருந்தால் கூட இந்த அரிசி கொஞ்சம் உஷ்ணத்தை உருவாக்கக்கூடியதாக இருக்கிறதால உஷ்ண உடம்பு இருக்கிறவங்க வாரத்தில் ஒரு நாள் மட்டும் எடுத்துக்கலாம். டீனேஜ்காரங்க கண்டிப்பாக சாப்பிட வேண்டிய அரிசி இந்த மூங்கில் அரிசி. ஏன்னா இந்த அரிசியை ரெகுலராக எடுத்துக்கிறப்ப அது தலைமுடி உதிர்வை தடுக்கும், ஸ்ட்ராங்கான நகங்களை உண்டு பண்ணும், தேகத்தை பளபளன்னு இருக்க வைக்கும். மூங்கில் அரிசியில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் மற்றும் லினோலிக் அமிலம் நீரிழிவு போன்ற நோய்களோட அபாயத்தை குறைக்குது. பிசிஓஎஸ்ங்கிற பாலிசிஸ்டிக் ஓவரி சிண்ட்ரோம் உடலில் குளுக்கோஸ் லெவலை இன்க்ரீஸ் பண்ணும். ஸோ இந்த பிசிஓஎஸ் பிரச்சனை இருக்கிற பெண்களுக்கு டயபிட்டிஸ் வர்றதுக்கான அபாயம் இருக்குது. ஸோ பிசிஓஎஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்க இந்த மூங்கில் அரிசியை தாராளமாக எடுத்துக்கலாம். அந்த காலத்தில் அரசர்கள் மற்றும் போர் தளபதிகள் தங்களோட உடம்பை இரும்பாக்குறதுக்காக இந்த அரிசியை சாப்பிட்டுட்டு வந்தாங்க. மூங்கில் அரிசியில் ஃபைபர் மற்றும் பைட்டோஸ்டெரால்களோட பண்புகள் இருக்கிறதால கெட்ட கொழுப்போட அளவு குறைக்குது. தமனிகளோட அடர்த்தியை குறைக்கிறதோட ரத்த அழுத்தத்தையும் கட்டுப்படுத்த உதவுது. இதில் பாஸ்பரஸ் அதிகம் இருக்கிறதால சுவாச பிரச்சனைகளை சரி செய்யும். மேலும் இருமல் சளி இருக்கிறவங்க இந்த அரிசியை அடிக்கடி உணவில் எடுத்துக்கிறப்ப மிகச்சிறந்த மாற்றத்தை பார்க்கலாம். உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றுது. கர்ப்ப காலங்களில் பெண்களுக்கு ஏற்படுற விட்டமின் குறைபாடுகளை சரி செய்கிற தன்மை இந்த மூங்கில் அரிசிக்கு உண்டு.
விட்டமின் பி சிக்ஸ் சத்து குறைவாக இருந்தால் ரத்த சோகை, வலிப்பு மற்றும் அறிவாற்றல் பிரச்சனை ஏற்படும். இதில் பி சிக்ஸ் நிறைஞ்சிருக்கிறதால இந்த ப்ராப்ளங்களும் வராது. மேலும் பற்களை பாக்டீரியானால ஏற்படுற துவாரங்கள்ல இருந்தும் சிதைவுல இருந்தும் பாதுகாக்கிறதால பற்களோட பாதுகாவலன்னே இந்த மூங்கில் அரிசியை சொல்லலாம். சினைக்குறி பிரச்சனை இருக்கிறவங்களும் இந்த அரிசியை தாராளமாக எடுத்துக்கலாம். குழந்தையின்மை பிரச்சனை சரியாகும். பெண்களோட மாதவிடாய் செயல்பாட்டை மேம்படுத்துது. செரிமானத்தை ஸ்ட்ராங் பண்ணுறதோட காலான் கேன்சர் வராமல் ப்ரிவென்ட் பண்ணுது. பசியை கட்டுப்படுத்தும். ரத்த நாளங்களில் கொழுப்பு படிகிறத தடுக்கும். ஊளைச்சதையை கரைக்கும். ஸோ வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறவங்க இந்த அரிசியை தாராளமாக எடுத்துக்கலாம். இந்த அரிசி காடுகளில் விளையிறதுனாலையும் மூங்கில் மரத்திலிருந்து கிடைக்கக்கூடிய இந்த அரிசி ஒரு மரத்துக்கு ஒரே ஒரு தடவைங்கிறதுனாலையும், அதுவும் மரத்திலிருந்து உதிர்ந்து கீழே கிடக்கிறத பழங்குடி மக்கள் கலெக்ட் பண்ணி சுத்தம் செஞ்சு விற்பனைக்கு கொடுக்கறதாலையும், இதோட உற்பத்தியே குறைவுங்கிறதுனாலையும் இந்த ரேரான மூங்கில் அரிசியோட விலை மார்க்கெட்டில் கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்குது. பாரம்பரிய அரிசிகளே விலை உயர்ந்ததாகவும் இந்த அரிசி தான் கருதப்படுது. காடுகளில் விளையிறதுனால யானைகளுக்கும் காட்டெருமைகளுக்கும் மிக பிடிச்ச உணவாக இருக்குது. இப்போ தெரியுதா அவைகளோட வலிமைக்கு காரணம் என்னங்கிறது? இவ்வளவு நன்மைகள் செய்யக்கூடிய இந்த அரிசி உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மொத்தமாகவோ இல்லை சில்லறையாவோ உங்களோட தேவைக்கு தக்கன மாதிரி கொரியர் மூலமாகவோ இல்லை டிரான்ஸ்போர்ட் மூலமாகவோ உங்கள் கைக்கே வந்து சேர்கிற மாதிரி அனுப்பி வைக்கப்படும். சப்போஸ் நீங்கள் thoothukudi-யில் தான் இருக்கிறீங்க அப்படின்னா நம்ம கடைக்கு டைரக்ட் விசிட் கூட பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். இதே மாதிரி வேறொரு நல்ல பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது தென்றல் ஹோம் கேர் ப்ராடக்ட்ஸ் thoothukudi-யிலிருந்து உங்கள் கோமதி நாகராஜன். நன்றி, வணக்கம்.